ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் கொடுத்த பணம் திரும்ப நமக்கே கிடைக்க நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் பணத்தை வாங்கியவர்களை விட கொடுத்தவ தாங்க ரொம்ப கவலைப்பட வேணும். ஏன்னா அவசரத்துக்கு பணத்தை வாங்கும் பொழுது எப்படியெல்லாம் பேசி வாங்கியிருப்பாங்க. ஆனால் அதனை திரும்ப தரும்போது ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இன்றைக்கி போனால் நாளைக்கு வாங்க சொல்லுவாங்க, இல்லைன்னா அன்றைக்கி ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. இப்படி ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. இப்படி பணத்தை மற்றவர்களிடத்திலிருந்து கொடுத்து ஏமாந்து நிற்பவர்களுக்கு அந்த பணத்தை திரும்ப பெற செய்ய வேண்டிய சில பரிகார முறைகளை பற்றி தாங்க நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு ஒரு சில்வர் பாத்திரம் தேவைப்படுங்க. சுத்தமான தயிர், கருப்புளுந்து அனைத்தும் தேவைப்படுங்க. வெள்ளிக்கிழமை இரவு பாத்திரத்தை சுத்தம் செஞ்சு அதில் கருப்புளுந்தை போட்டு மூழ்கிற அளவுக்கு தயிர் ஊற்றி நீங்கள் ஊற வைக்கணுங்க. மறுநாள் காலையில், அதாவது சனிக்கிழமை காலையில் குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஊற வைத்து வைத்திருக்கிற இந்த கருப்புளுந்தை அரச மரத்தோட வேர் பகுதியில் நீங்கள் கொட்டிடணுங்க. பரிகாரத்தை செய்ய தொடங்கியதிலிருந்து பணம் திரும்ப கிடைக்க வேண்டும் என்று மனதிற்குள்ளே நீங்கள் வேண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த பரிகாரத்தை அமாவாசை அன்று நீங்கள் செய்யணுங்க. அமாவாசை அன்று தொடங்கி அதன் பிறகு வரக்கூடிய 8 சனிக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் விடாமல் செஞ்சுட்டு வரணும். அரச மரத்தில் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் எல்லாருக்கும் இருக்குங்க. சனிக்கிழமை அன்று பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வதாக கூட சொல்லப்படுங்க. அதனால தாங்க பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் சனிக்கிழமையில் இந்த அரச மர பரிகாரம் செய்வது மிகவும் நல்லதாக கருதப்படுதுங்க. பணம் வாங்கியவர்கள் திருப்பி தரக்கூடிய சூழ்நிலையில் இல்லாமல் இருந்தாலும் கூட அதை திருப்பி தருவதற்கான சூழ்நிலையை இந்த பரிகாரம் அமைத்து தருங்க. அதனால் பணத்தை கொடுத்து விட்டு திரும்ப பெறுவதற்கு சிரமமாக இருந்தால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்குங்க. எந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தாங்க அது உங்களுக்கு முழு பலனையும் தருங்க. அதனால் மனசார நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட பணம் அனைத்தும் உங்களுக்கு திரும்பி வருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.